உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எந்த கிருஷ்ணர் கோயில்ல பாத்தீங்க அப்படின்னாலும் முதல்ல எல்லா மாலைகளை தாண்டியும் துளசி மாலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். கிருஷ்ணருக்காகட்டும் பெருமாளுக்காகட்டும். ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த துளசி மாலைக்கு? உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துளசி அப்படின்ற ஒரு பெண்ணும் கிருஷ்ணருடைய மனைவி தாங்க. அதனாலதான் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. துளசியினுடைய கதையை தான் இன்னைக்கு சொல்ல போறோம். நம்ம அகால மரணம் அடையாம ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க இல்லையா, நம்மளும் அந்த மாதிரி இறக்காம இருக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு பதிலையும் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம வாழும்போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய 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 ஆசைகள் இருக்கும். ஏன்னா வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், இந்த மாதிரி ஆசைகள் அடங்காம எண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆசைகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு வயசான அந்த காலத்துல நம்ம நினைக்கிறது எல்லாமே, ஐயோ இவ்வளோ காலம் இப்படி எல்லாம் ஓடி வந்துட்டோம், இந்த முதுமை காலத்திலேயாவது நம்ம இறந்த பிறகு வைகுண்டம் போயிடணும். ஏன்னா சொர்க்கம் நர்க்கம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க கருட புராணத்துல. கருட புராணத்துல சொன்ன மாதிரி நம்ம நர்க்கம் போனா நம்மள எண்ணெயில வாட்டி எடுக்கிறதாகட்டும், முள்ளால குத்துறதாகட்டும், பல இது வந்து பாத்தீங்கன்னா நம்மள பண்ணுவாங்க அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருக்கு. அதனால சொர்க்கத்துக்கு போனா நம்ம வடிவேலு படத்துல காட்டுற மாதிரி மலர்கள்லாம் பூத்து குலுங்கி இந்திரலோகமே அப்படி அவ்வளவு சூப்பரா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் சந்தோஷமா இந்திரலோகத்துக்கு போய் அங்கேயும் நல்லா இருக்கலாம், வைகுண்டம் போய் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். எல்லாராலையும் அது முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பிராப்தம் இருந்தா மட்டும்தான் இந்த வீடியோ பாக்குறதுக்கான வாய்ப்பே கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன், நீங்களும் வைகுண்டம் போகணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். கோபிகளில் ஒருத்தி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை நோக்கி என்ன பண்றா, தினந்தோறும் பூஜை பண்ணிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லாம விரதங்கள் நிறைய இருந்துகிட்டே வரா. எதுக்காக அப்படின்னா கிருஷ்ணனை மணந்துக்கணும் அப்படின்னு. ஆனா கோபிகள் டெய்லி இதே மாதிரி போயிட்டே இருக்கு. ஆனா கோபி அந்த அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறப்பு நேரமும் வருது. அடுத்த பிறப்பு அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னவா வருது, ஒரு மானுட பிறப்பா வருது. அந்த மானுட பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா அவ கோபிகளில் ஒருத்தி கிருஷ்ணனை நோக்கி பயங்கரமா பூஜைகள் செஞ்சு தவம் இரு தவமும் இருக்க ஆரம்பிக்கிறா. எதுக்காக அப்படின்னா கிருஷ்ணனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. தினமும் என்ன பண்றா, இமை பொழுதும் ஆஹ் கொஞ்ச நேரம் கூட விடாம கிருஷ்ணனையே நினைச்சு பூஜைகள் செஞ்சு கடுமையான தவங்களும் விரதங்களும் இருக்க ஆரம்பிக்கிறா. ஆனா இந்த பிறவில அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணனை மணக்கிற அந்த பாக்கியம் கிடைக்கல. அடுத்த பிறப்பு அவளுக்கு மானுட பிறப்பா அமையுது. அவ அந்த பிறப்புல பிருந்தாவாக பிறக்கிறா. இந்த பிருந்தா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தா. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜலந்தர் அப்படின்னு இவர் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னு பார்த்தா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில உதிச்சவர் தான் ஜலந்தர். இவர் வந்து இவரும் ஒரு வரத்தை வாங்கி வைக்கிறாரு. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? யாராலையும் எனக்கு மரணம் நேரக்கூடாது, உன்னால மட்டும்தான் எனக்கு மரணம் நேரணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கி வைக்கிறார். சரி, இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, இப்பயும் வந்து என்ன பண்றா பிருந்தா, சிவ அஹ் கிருஷ்ண பரமாத்மாவை நோக்கி தவம் இருந்துகிட்டே இருக்கா, அவரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு. மனுஷ பிறப்பு அப்படின்னாவே ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் மனசு மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? பிருந்தா மட்டும் என்ன சும்மாவா என்ன? ஆமாங்க, பிருந்தாவுக்கும் இந்த ஜலந்தரை பார்த்த உடனே என்ன நடக்குதுன்னா அவனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு அவளுடைய மனசு சஞ்சலம் அடையுது. சரி, இதே மாதிரி என்ன பண்றா, ஜலந்தரைய திருமணமும் செஞ்சுக்கிறா. இந்த திருமணமும் செஞ்சுக்கிட்டும் ஆனா அவ வந்து என்ன பண்றா, கிருஷ்ணனை பூஜிக்கிறத வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தவே இல்லை. இப்படி போயிட்டே இருக்கு. இந்த பக்கம் ஜலந்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் தான் இந்த ஆஹ் இந்த உலகத்துக்கே வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு எல்லா உயிரினங்களையும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. எல்லா உயிரினங்களையும் நான் இப்படிதான் துன்புறுத்தணும்னு இல்லாம எல்லாமே அப்படி துன்புறுத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவரை கேட்க ஆளே இல்லை அப்படின்ற ஒரே காரணம் தான். ஏன்னா யாராலையுமே இருப்பு வராது இல்லையா, என்ன நீ என்ன செஞ்சிட முடியும் அப்படின்ற தெனாவட்டும் கூட. இதை மட்டும் நிறுத்திக்கிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். இத மீறி என்ன பண்றாரு, தேவலோகத்துக்கே போய் தேவர்களை எல்லாமே அச்சுறுத்த ஆரம்பிக்கிறாரு. தேவர்கள் என்ன சும்மா விட்டுருவாங்களா என்ன? என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் கூட அவங்களுடைய வேலைகளை கூட செய்ய விடாம அவ்வளவு துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த துன்பங்களை தாங்க முடியாம தேவர்கள் எல்லாமே ஒன்று திரண்டு என்ன பண்றாங்க, சிவபெருமான் கிட்ட முறையிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜலந்தருக்கு நீங்க வரத்தை அள்ளி கொடுத்துட்டீங்க, ஆனா ஜலந்தர் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வேலைகளை கூட செய்ய விடாம அவ்வளவு துன்புறுத்திட்டு இருக்காங்க. நம்மளுக்கு மட்டும்தான் கஷ்டம் வரும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், தேவனா இருந்தா கூட தேவர்களுக்கும் கஷ்டம் வரும் அப்படின்றத இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, சூர சம்ஹாரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்பதான் முடிஞ்சது. அப்படி தேவர்களை சிறப்பிடிச்சிருந்த சூரனும் வந்து பாத்தீங்கன்னா முருகனால அழிஞ்சான். யாரும் தெனாவட்டா இருந்தாலும் சரி கண்டிப்பா அவனுக்கு அழிவுன்றது ரொம்ப நல்லாவே இருக்கும். இதே மாதிரிதான் இங்க ஜலந்தருக்கும் நடக்குது.
சிவபெருமானும் கோபம் அடைஞ்சு என்ன பண்றாரு, அவனை தாக்குறதுக்காக ரெடி ஆகுறாரு. இந்த மாதிரி போருக்கும் கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, போர் புரிய ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என்ன சிவபெருமானால மட்டும்தான் அவனுக்கு உயிரே போகும் அப்படின்னு வரம் வாங்கி வச்சிருந்தான் இல்லையா? ஆமாங்க, சிவபெருமானே அம்புமலையா ஜலந்தர் மேல பொழியறாரு. ஆனா அவனுடைய உயிர் போகவே இல்லை. சிவபெருமானுக்கே பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு. இத பார்த்து தேவர்கள் அஞ்சி நடுங்கிட்டாங்க. ஏன்னா அவன் துன்புறுத்துனது பத்தாத இவரே அம்புமலைய பொழிஞ்சும் அவ இறக்கலையே அப்படின்ற அந்த அச்சம் வந்து பயங்கரமா இருந்தது. இங்க பிருந்தா ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தா அப்படின்னு சொன்ன இல்லையா, அது என்ன வரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஆமாங்க, அவளுடைய பிரதிவிரதா தன்மை தாங்க. என்னுடைய பிரதிவிரதா தன்மை எப்ப கலங்கப்படுதோ அப்பத்தான் என்னுடைய கணவனுக்கு இறப்பு அப்படின்றதே நேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தா. ஆஹ் பிரதிவிரதா தன்மை அப்படின்றது ஒண்ணும் இல்லைங்க, தன்னுடைய பத்தினி தன்மையை தான் அவ்வளவு சொல்றாங்க. ஒரு பெண்ணுக்கு பத்தினி தன்மை அப்படின்றது எவ்வளவு ஒரு பாக்கியம் அப்படின்றத இப்ப தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா கண்ணகி பத்தினியா இருந்ததுனாலதான் மதுரையை எரிச்ச உடனே என்ன பண்ணா, மதுரை எரிஞ்சது தீ பிடிச்சி. ஒரு பத்தினிக்கு அவ்வளவும் இருக்குங்க. ஒரு பெண்ணா பிறந்தா வந்து பாத்தீங்கன்னா இவளும் பிருந்தாவும் என்ன பண்ணியிருந்தா, அந்த வரத்தை வாங்கி வச்ச உடனே இப்போ தேவர்கள் எல்லாமே வந்து இப்ப சிவபெருமான நம்பி மட்டும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, பிருந்தா வணங்கக்கூடிய கிருஷ்ணன் கிட்ட நம்ம போலாம், முறையிடலாம் பெருமாள் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட போறாங்க. அப்படி பெருமாள் கிட்ட போகும்போது இந்த மாதிரி அச்சுறுத்திக்கிட்டு இருக்கான், உங்களுடைய பக்தியினால அவனுடைய உயிர் பிரியாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாம் ரொம்ப மன்றாடி கேக்குறாங்க பெருமாள் கிட்ட, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட. அப்படி கேட்கும் போது கிருஷ்ணருக்கு பாருங்க, இந்த பக்கம் பக்தி, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள். இந்த நேரத்துல தேவர்களுக்கு உதவல அப்படின்னா இந்த உலகமே என்ன ஆகும், அழிஞ்சு போக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு கிருஷ்ணர். சரி, பக்திக்கும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்திக்கு பக்தனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன, அவளை அஹ் அவளுடைய பிறப்பே வந்து கிருஷ்ணனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் அவளுடைய இவ்வளோ நாள் கடுமையான தவமே வந்து பாத்தீங்கன்னா. சரி, யோசிக்கிறாரு. என்ன பண்றாரு கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஜலந்தர் வடிவுல வந்து பாத்தீங்கன்னா யாரு அவங்க வீட்டுக்கு வராரு, பிருந்தாவுடைய வீட்டுக்கு. பிருந்தாவும் ரொம்ப ஆசையோட வரவேற்கிறா வாசல்ல நின்னு ஜலந்தரை. ஏன் அப்படின்னா சிவபெருமான் கிட்ட போருக்காக போய் நம்மளுடைய கணவன் வெற்றி மாலையை சூடி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா பிருந்தா ரொம்ப ஆசையோட வரவேற்கிறா. அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, அந்த பாதை பூஜை வந்து வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாத பூஜை பண்ணுவாங்க. தன்னுடைய கணவனுக்கு பாத பூஜை பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படி ஆரம்பிச்ச உடனே இந்த பாத பூஜை அப்படின்றது பாருங்க, அவளுடைய பிரதிவிரதா தன்மையும் அங்க கலங்கப்படுது. என்ன அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல இருக்கிற மாதிரி உடலுறவால மட்டும் உடலுறவு கொண்டால் மட்டும் அது களங்கம் கிடையாது. தன்னுடைய கணவனை விட்டு மத்த யாருக்கு பூஜை பண்ணாலும் கால் அந்த பாத பூஜை பண்ணாலும் அதுவும் என்னது ஒரு கணவனுக்கு சமமானதுதான், அவளுடைய கற்புக்கு களங்கம் ஏற்பட்டதுதான் அப்படின்றது அந்த காலத்துல இருந்தது. ஏன்னா அந்த பாத பூஜை அப்படின்றதே தன்னுடைய கட்டின கணவனுக்கு தவிர தன் தந்தையாக இருந்தா கூட அந்த பாத பூஜைய பெண்கள் பண்ண மாட்டாங்க. அதனால என்ன பண்றாரு, கிருஷ்ணனுக்கு பாத பூஜை பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா அவளுடைய கற்பு தன்மையும் கலங்கப்படுது. அங்க சிவபெருமான் கிட்ட போரிட்டு இருந்த ஜலந்தரும் இறந்து போறாரு. இத எப்படியோ வந்து பிருந்தாவுக்கு தெரிய வருது, தன்னுடைய கணவன் அங்க இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்மளுடைய கணவன் உருவத்துல இங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது வேற யாரோ அப்படின்னு அப்பதான் தெரிஞ்சிருக்கிறா. அப்ப தெரிஞ்சுக்கிட்ட உடனே என்ன பண்றா, பயங்கர கோவத்தோட வரா கிருஷ்ணன் கிட்ட, கிருஷ்ணன் வடிவுல இருக்க ஜலந்தர் வடிவுல இருக்கிற கிருஷ்ணன் கிட்ட. அப்படி வந்த உடனே என்ன சொல்றா, தன்னுடைய கணவனை ப என்னுடைய பத்தினி தன்மையே நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவமா எழுந்து வரா பிருந்தா. அப்படி எழுந்து வரும்போது அவளுக்கு மனசுல பாருங்க அவ்வளோ பரபரப்பு, தன்னுடைய கணவன் இழந்துட்டான் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பத்தினி தன்மைக்கே களங்கம் வந்ததனால உன் மனசு என்ன கல்லா, ஏன்னா இந்த அளவு என் பத்தினி தன்மையே கலங்கப்படுற அளவுக்கு நீ உன் மனசு கல்லா போச்சு, அப்படி நீ கல்லா மனசு இருக்கிற நீ கல்லாவே கிடந்து போ அப்படின்னு கிருஷ்ணருக்கு சாபமும் விட்டுறா பத்தினி பிருந்தா வந்து பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் கிருஷ்ணரும் தன் மனம் தாங்காம சுய உருவத்துக்கு வராரு, கிருஷ்ணர் வடிவத்துக்கு வராரு பிருந்தா முன்னாடி. இத பார்த்த பிருந்தாவுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன் அப்படின்னா வேற யாரோ எனக்கு இந்த மாதிரி துரோகம் செஞ்சிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன், ஏன்னா நான் உன்னை தினந்தோறும் பூஜை பண்ணிட்டு இருக்கனே, நீ ஏன் எனக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு பயங்கர ஷாக்ல இருக்கா. அப்படி ஷாக்ல இருந்த உடனே என்ன பண்றா, நான் உடனே தீக்குளிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு, இதே இடத்துல என்னுடைய கணவன் இருந்த இடத்துல நானுமே இறந்து போகிறேன் அப்படின்னு வருதன்றா. அப்படி அதுக்கப்புறம் என்ன பண்றாரு கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாரு இந்த மாதிரி பிருந்தா கிட்ட, உன்னுடைய கணவன் எல்லா உயிரினங்களும் துன்புறுத்திக்கிட்டு இருந்தான், இது மட்டும் இல்லாம தேவ தேவ தேவர்களையுமே என்ன பண்ணா பயங்கரமா கொடுமை பண்ண ஆரம்பிச்சான், அதனால தான் வேற வழி இல்லைன்னு இப்படி பண்ண, அது மட்டும் இல்லாம உன்னுடைய பிறவி பலனே வந்து என்ன திருமணம் செஞ்சுக்கிறது தான், அதனாலதான் நான் உனக்கு கணவனா வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி புரிய வைக்கிறாரு கிருஷ்ணர். இத கேட்ட பிருந்தாவும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாந்தம் அடைஞ்சு என்ன பண்றா, கிருஷ்ணனுடைய கால்ல விழுந்து என்னை மன்னிச்சிருங்க கிருஷ்ணா, உனக்கு நான் உனக்கு போய் நான் கல்லா கெட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்துறா பிருந்தா. நீ கிருஷ்ணர் வந்து தூக்கி விட்டுட்டு என்ன சொல்றாரு, கண்டிப்பா உன்னுடைய பத்தினி தன்மைக்கு கண்டிப்பா நான் கல்லாதான் கிடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றா சொல்லி சொல்லிட்டு நான் இந்த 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 உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் கல்லா இருப்பேன் அப்படின்றாரு. கண்டகி நதி கண்டகி எனும் நதிக்கரையில வந்து பாத்தீங்கன்னா சாலக்கல்லா இருப்பேன் நானு, நீ வந்து அடுத்த பிறப்புல வந்து இந்த பூலோகத்துல துளசி செடியாய் நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உனக்கு என்னென்ன வரங்கள் வேணுமோன்னு சொல்லிட்டு எல்லா வரத்தையும் அள்ளி கொடுக்கறாரு. அந்த வரங்கள் என்னென்ன அப்படின்றத பாருங்க. யார் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா உன்னை வீட்டுல வச்சு வணங்குறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாம வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம உன்னை வணங்குற யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த செல்வ குறைபாடும் இல்லாம நான் வச்சிருப்பேன் அப்படின்றாங்க. துளசி விதைகளுடைய மாலைகளை அணிஞ்சுக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அகால மரணம் கண்டிப்பா கிட்டையே நெருங்காது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இறக்கும் தருவாயில யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில துளசி இலைய போட்டு தண்ணி குடிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா நிச்சயம் வைகுண்டம் இருக்கு அப்படின்னும் கிருஷ்ணர் பல வரங்களை இந்த மாதிரி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. துளசியும் மனம் குளிர்ந்துட்டா. ஒவ்வொரு இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுதோறும் துளசி விவாகம் நடக்குதுங்க. சாலக்கல்லுக்கும் துளசிக்கும் என்ன பண்றாங்க, திருமணம் செஞ்சு வச்சுட்டு தாங்க இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ வரும் வரைக்கும் என்றும் உங்களுடன் இருப்பது துர்கா பாலாஜி.